தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்து கற்றுக்கோங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்து கற்றுக்கோங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர். 2 நாட்களுக்கு முன்பாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் அதனை கண்டனம் தெரிவித்தன. திமுக, அதிமுக தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் நேரடியாக போய் அஞ்சலி செலுத்தின. ஊடகங்கள் எல்லாம் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றியே பேசின. ஆம்ஸ்ட்ராங் ஒன்றும் புனிதர் கிடையாது, ஆம்ஸ்ட்ராங் ஒன்றும் தியாகி கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் அங்கே பகுதியில் உள்ள தலித் மக்களுக்கு ஆதரவாக இருந்தார். அவர் ஒரு வழக்கறிஞர். தலித் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கறிஞர் படிப்பு படிப்பதற்காக உதவியுள்ளார். அவர் ஒரு கட்சியுடைய மாநில தலைவராக உள்ளார். அவர் தலித் சமூகத்துக்கு உதவிய காரணத்தினால் 99வது வார்டு தலித் மக்கள் உள்ள வார்டு, அந்த வார்டுலேருந்து அவர் கவுன்சிலராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காப்புல. இது அவருடைய ஒரு பக்கம். ஆனால் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் உள்ளன. அவர் மேலே கட்ட பஞ்சாயத்து கேஸ் இருக்குது, சமூக விரோத செயல்கள் கேஸ் இருக்குது, கொலை கேஸே இருக்குது. ஆருத்ரா நிதி நிறுவனம், அந்த நிதி நிறுவனத்தில் பாதிக்கப்பட்ட தலித் மக்களுக்கு இவர் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி அந்த காசை வாங்கி கொடுத்துருக்காப்புல. ஆனால் அந்த ஆருத்ரா நிதி நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்ட ஆற்காடு சுரேஷை வந்து வெட்டி படுகொலை செய்தது ஆம்ஸ்ட்ராங் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் வந்து ஆற்காடு சுரேஷ் தம்பி வந்து இவரை போட்டு தள்ளியிருக்கதா சொல்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் வந்து சாதிக்காக வேண்டி கொல்லப்படலை, அரசியல் படுகொலையும் கிடையாது, சாதிய படுகொலையும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் கட்ட பஞ்சாயத்து, அந்த ரவுடியிசம், அதில் வந்து பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் உள்ள ஊடகங்கள் எல்லாம் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஒரு தியாகி, ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதி அப்படிங்கிறாங்க. இதில் என்ன விஷயம்னா, ஆம்ஸ்ட்ராங்கை அடக்கம் செய்கிறதுக்கு அவருடைய கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்யணுன்றாங்க. அதாவது சென்னை மாநகரத்தை பொறுத்தவரை மாநகரத்தில் சுடுகாட்டில் தான் அடக்கம் செய்யணும். சொந்த இடத்துல அடக்கம் செய்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. விஜயகாந்துக்கு மட்டும் அலுவலகத்தில் அடக்கம் பண்ணுறதுக்கு மாநகராட்சி அனுமதி கேட்டாங்க. இப்போ விஜயகாந்துக்கு அனுமதி கொடுத்தீங்கல்ல, எங்கள் தலைவர் அடக்கம் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னா பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. உடனே மாநகராட்சி அனுமதி தரல, ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டு முடியாதுன்னு சொல்லிடுச்சு. நீங்கள் வந்து மணிமண்டபம் வேணால் அங்கே கட்டிக்கோங்க, நீங்கள் அங்கே போய் வேறு எங்கேயாவது அடக்கம் பண்ணுங்கன்னாங்க. சரி, இப்போ என்ன கேட்குறான்? அரசு மரியாதை கேட்குறான். ஆம்ஸ்ட்ராங்க்கு அரசு மரியாதை. அரசு மரியாதை யாருக்கு தருவா? எம்எல் ஒரு தமிழக முதலமைச்சர் இறந்துட்டா அரசு மரியாதை கொடுப்பாங்க, அமைச்சர் இறந்துட்டா மரியாதை கொடுப்பாங்க, முன்னாள் முதலமைச்சர் இறந்துட்டா மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் முன்னாள் அமைச்சர் இறந்தா கூட, முன்னாள் அமைச்சர் அவர் இறந்தா கூட அரசு மரியாதை கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது அரசு மரியாதை. இவர் ஒரு கவுன்சிலர், இவருக்கு போய் அரசு மரியாதை கேட்குறான். கோர்ட்டில், ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறான். ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து அரசு மரியாதை கொடு. எதுக்கு அரசு மரியாதை தரணும்? அவர் என்ன முதலமைச்சரா, கவர்னரா? அவருக்கு எதுக்கு அரசு மரியாதை தரணும்?
அவருக்கு அரசு மரியாதை தர வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் கொல்லப்பட்டதே ரவுடிசத்தில் தான் கொலை பண்ணியிருக்காங்க. பழிக்கு பழி வாங்கி கொலை பண்ணியிருக்காங்க. அவர் மேலே ஏற்கனவே பல கேஸ் இருக்கு. அவருக்கு எப்படி ஆம்ஸ்ட்ராங்? இது என்ன விஷயம்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்து தேவேந்திரர்கள் கற்றுக்கணும். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் நான் ஆண்ட பரம்பரை மாண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஆண்ட பரம்பரையாரு மாண்ட பரம்பரையாரு. இந்த இருக்கான் பாரு ஆம்ஸ்ட்ராங் செத்தான்ல, அவனை பார்த்து கற்றுக்கோங்க. ஏன் இன்னைக்கு தேவேந்திர குல அப்படின்னு சொல்லி போட்டு பல இயக்கங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அதுக்கு தலைவராக இருக்கீங்க. உங்களை சாதி தலைவர்களாக தான் வந்து முத்திரை ஊத்துறாங்க. நீங்கள் வெட்டி கொன்னா கொலை பண்ணா கூட உங்களை என்ன சொல்கிறாங்க, இது வந்து ரவுடிசத்தில் வந்த கொலை, இவர் மேலே கொலை கேஸ் இருக்குது, கூலிப்பட்டாளம் இருக்குது அப்படின்றாங்க. இன்னைக்கு தீபக் ராஜா இழந்து நிற்கிறோம். தீபக் ராஜா மேலே என்ன குற்றம் சொல்கிறாங்க? அவர் மேலே அவர் ரவுடின்றாங்க தீபக் ராஜாவை. தீபக் ராஜா வந்து ரவுடி, அவர் மேலே கொலை கேஸ் இருக்குன்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் மாதிரி இவர் என்ன போய் கூலிக்கு கொலை செஞ்சாப்லையா தீபக் ராஜா? தன்னுடைய மக்களை படின்னு சொன்னார். இளம் வயதில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாப்ல, சமூக நீதிக்காக வெட்டி படுகொலை செய்யப்பட்டாப்ல. அவர் ஒன்றும் ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ரவுடிசம் பண்ணலை, ஆம்ஸ்ட்ராங் மாதிரி கொலை பண்ணலை கூலிக்கு. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் வந்து இன்னைக்கு ஏன் வந்து ஊடகங்கள் பெருசுபடுத்துன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவன் ஒரு தேசிய கட்சியோட தலைவராக இருந்திருக்கான், அரசியலில் இறங்கியிருக்கான், கவுன்சிலர் ஆயிருக்கான். அதைத்தான் நாங்கள் இங்கே சொல்கிறோம். சும்மா நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் அந்த இயக்கம் இந்த இயக்கம் சொல்லி குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டாதீங்க. ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில சேருங்க, அந்த அரசியல் கட்சிக்கு மாநில தலைவர் ஆகுங்க. இன்னைக்கு இருக்கான் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர். அவன் என்ன யோக்கியமானவனா? செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர். அவர் ஏற்கனவே 4 கட்சியில் இருந்திருக்காரு. புதிய தமிழகம் கட்சியில் இருந்திருக்காரு, புரட்சி பாரதம் கட்சியில் இருந்திருக்காரு, பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போயிருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்திருக்காரு. இந்த 4 கட்சியிலையும் இருந்தப்போ அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, ரவுடி ஈசா, சமூக விரோத செயல்கள் இதனால ஈடுபட்டு 500 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து சேர்த்து லண்டன்ல போய் காலேஜ் ஆரம்பிச்சிருக்காப்ல செல்வ பெருந்தகை, பறையர் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில போய் ப சிதம்பரத்தை காக்கா பிடிச்சி கட்சியில சேர்ந்துக்கிட்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக உட்கார்ந்துருக்காப்ல. அகிம்சையை வலியுறுத்திய, அதாவது கக்கன், காமராஜர் கக்கன் அந்த இருந்த அந்த பதவியில இன்னைக்கு ஒரு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்ட செல்வ பெருந்தகையை கொண்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கே ஒரு மிகப்பெரிய அவமானம். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? செல்வ பெருந்தகை ரவுடின்னு சொல்லுதா, கூலி பட்டாளம்னு சொல்லுதா, சமூக விரோதின்னு சொல்லுதா? தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தான் ரவுடின்னு சொல்றானா? கிடையாதுல்ல. ஏன் இன்னைக்கு கண்ணபிரான ரவுடின்னு சொல்றாங்க? தீபக் ராஜாவை ஏன் ரவுடின்னு சொல்றாங்க? கும்ளி ராஜ்குமாரை ஏன் ரவுடின்னு சொல்றாங்க? நீங்களாம் அந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற ஒரு குண்டு சட்டிக்குள்ள இயக்கம் நடத்துறீங்க, அதனால தான் உங்களை ரவுடின்னு சொல்றாங்க.
நீங்கள் ஒரு அந்த அவன் வந்து சாதியை வந்து அவன் ஒரு போர்வையில் போய் உட்காந்துட்டான். காங்கிரஸ் கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு போர்வையில் போய் உட்காந்துக்கிட்டான். நீங்களும் அதை ஒரு போர்வையில் போய் உட்காருங்க, ஏதாவது ஒரு கட்சியில் சேருங்க, மாநில தலைவராகுங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில தலைவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர். அவன் அரசியலில் இறங்கினான் பார்த்தீங்களா, நீங்களும் அரசியலில் இறங்குங்க, அரசியல் தலைவராகுங்க. அதுதான் வந்து அரசியலுக்கு வரணும். தேவேந்திரர்கள் சும்மா சாதிக்கு எதுக்குள்ள ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா வந்து சாதி ஓட்டே கிடையாது. நீங்கள் தேர்தல் இல்லைங்க, சாதிக்காரனே ஓட்டு போட மாட்டான். ஒரு ஊரில் தேவேந்திர குல வேளாளர் 60,000 பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் 2000 ஓட்டு வாங்குறதே பெரிய விஷயம், 1000 ஓட்டு வாங்குறதே பெரிய விஷயம். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. அவன் எப்படி பணம் சம்பாதிச்சான்? ஆம்ஸ்ட்ராங், செல்வ பெருந்தகை, கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, சமூக விரோத செயல்கள் எல்லாத்தையும் வந்து வச்சு பணம் சம்பாதிச்சுட்டு நீ அரசியலில் போய் உட்காந்துட்டான். ஆனால் பறையர் வந்து ஏச்சி பிழைக்கிறவன்னு சொல்லுவாங்க. பல்லை வந்து சும்மா வீராப்பு காமிச்சிட்டு தோற்று போயிட்டே இருக்கான். அதுதான் உண்மை. அதனால் தேவேந்திர குல வேளாளர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை போய் பார்த்து கற்றுக்கோங்க தயவு செஞ்சு. நான் வந்து தப்பாக சொல்லலை. ஆம்ஸ்ட்ராங் வந்து இன்னைக்கு திருமாவளவன் இருக்காப்புல, திருமாவளவனுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்போது ஏன் சண்டை? பணப்பிரச்சனை. என்ன பணப்பிரச்சனை? செல்வ பெருந்தகை எம்எல்ஏ இருக்காப்புல, கட்ட பஞ்சாயத்து அடிதடின்றாப்புல, எல்லா கட்சிக்காரங்களும் வசூல் பண்ணி திருமாவளவனுக்கு கப்பம் கட்டுறாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை கப்பம் கட்டல, கப்பம் கட்டினதில் கம்மியாக கட்டிட்டாப்புல, பணப்பிரச்சனை. அந்த பணப்பிரச்சனையில் வெளியே போகிறாப்புல. அப்போ என்ன விஷயம்? நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க? அவங்க தான் பண்ணணும்னு இருக்கா? நீங்களும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்க. ஸோ அவன் எப்படி பணம் சம்பாதிச்சான், அதே மாதிரி நீங்களும் பணம் சம்பாதிங்க, அரசியலில் இறங்குங்க. அதை தான் சொல்கிறோம். நீங்கள் எதுக்கு வீராப்பு காட்டிட்டு நாங்கள் எவனுக்கும் நாங்கள் அடிமையாக இருக்க மாட்டோம்? ஏன் அடிமையாக? உன்னை யார் அடிமையாக இருக்க சொன்னா? அரசியலேருந்து காக்கா பிடிச்சி உயர்ந்த பதவிக்கு போகிறாங்கல்ல, அதே மாதிரி அரசியலிருந்து நைஸாக பேசி காக்கா பிடிச்சி நீங்கள் வந்து கவுன்சிலர் ஆகுங்க, ஒன்றிய சேர்மன் ஆகுங்க, மாவட்ட கவுன்சிலர் ஆகுங்க, மாவட்ட சேர்மன் ஆகுங்க, எம்எல்ஏ ஆகுங்க, எம்பி ஆகுங்க, நகராட்சி சேர்மன் ஆகுங்க, பேரூராட்சி சேர்மன் ஆகுங்க. தேவேந்திரகுல வேளாளருக்கு ஒரு மேயர் பதவி கொடுத்துருக்கானா? எத்தனை மேயர் தமிழ்நாட்டில்? ஒரு மேயர் பதவி தேவேந்திரகுல வேளாளர் கொடுக்கலையே, அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு திமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் தான் இருக்கான். யார்? சங்கரன்கோயில் ராஜா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாநில அமைச்சர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கயல்விழி செல்வராஜ். மேலே திமுகவில் வந்து நம்ம தேவேந்திரகுல வேளாளர்கள் யாருமே முக்கிய பொறுப்பில் கிடையாது. அதிமுகவில் முக்கிய பொறுப்பில் கிடையாது. வேறு எந்த கட்சியிலையுமே வந்து தேவேந்திரகுல வேளாளர் முக்கிய பொறுப்பில் கிடையாது. ஆனால் இந்த பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க பாருங்கள், திமுகவில் ஆ ராசா வந்து துணை பொதுச் செயலாளராக இருக்காப்புல. அடுத்தது பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர், புரட்சி பாரதம் கட்சி தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர், இப்படி ஆதி திராவிடர்கள் நிறைய பேர் அந்த கட்சியில் வந்து முக்கிய பொறுப்புகளில் இருக்காங்க. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டும் வந்து எந்த கட்சியிலையுமே பொறுப்பில் வர மாட்டாங்க. மாவட்ட செயலாளர் ஆகிறதே பெரிய விஷயம். மாநில பொறுப்புக்கு வர்றாங்களா? ஏதாவது எந்த கட்சியிலேயாவது மாநில பொறுப்பு சொல்லிக்கொள்ளும்படியாக முக்கிய தலைவர்கள் யாருமே வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் வீராப்பு பேசுகிறாங்க, நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்னு வீராப்பா பேசுகிறாங்க. அவங்க எப்படி பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க எப்படி காக்கா பிடிக்கிறாங்க, நைஸாக பேசுகிறாங்க.
ஏச்சி பொழைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ண வேண்டியது தானே? ஏன் உயர்ந்த பதவிக்கு போக வேண்டியது தானே? நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஒதுங்கி போகிறீங்க? எங்களுக்கு அரசியல் பிடிக்காது, ஏன் ஒதுங்கி போகிறீங்க? அரசியல் விடுதலை தான் சமுதாய விடுதலை. அரசியல் பிடிக்காதுன்னு என்ன அர்த்தம்? நீங்கள் ஆண்ட பரம்பரையும் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் மீண்டும் நீங்கள் ஆளணும்னா அனைவரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், காக்கா பிடிக்கணும், நைஸாக பேசணும், ஏச்சி பிழைக்கணும். அப்படி பண்ணால் தான் வந்து ஆண்ட பரம்பரையை வந்து நீங்கள் பழையபடி ஆள முடியும், ஆட்சிக்கு வர முடியும். நீங்கள் அரசியல் வேண்டாம்னு சொல்லிட்டு எந்த அரசியல் கட்சியிலையும் சேராமல் ஒதுங்கி போகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? திமுகவில் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, அனைத்து கட்சியிலையும் தேவேந்திர குல வேளாளர்கள் உறுப்பினராக சேரணும், பொறுப்புக்கு வரணும். அதுதான் வந்து முதல் விருப்பம். இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்து நிறைய கற்றுக்கலாம். ஆம்ஸ்ட்ராங் வந்து முதல்ல அவரை வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து பார்த்தா ஒரு சமூக நீதி போராளி அப்படி மாதிரி அவரை வந்து இது பண்ணுறாங்க, பில்டப் பண்ணுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் வந்து அரசு மரியாதை கேட்குறாங்க, அலுவலகத்தில் அடக்கம் செய்யணுன்றாங்க. ஒரு மிகப்பெரிய தியாகி மாதிரி நினச்சிக்கிட்டு யார் போய் அஞ்சலி செலுத்துறா? திருமாவளவன் அஞ்சலி செலுத்துறாப்புல, எல்முருகன் மத்திய அமைச்சர் அஞ்சலி செலுத்துறாப்புல, மாயாவதி அஞ்சலி செலுத்துறாப்புல, நாம் தமிழர் கட்சி சீமான் போய் அஞ்சலி செலுத்துறாப்புல, இன்னும் ஏகப்பட்ட தலைவர்கள் போய் அஞ்சலி செலுத்துறாங்க. ஆம்ஸ்ட்ராங் என்ன யோக்கியமானவனா? அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். ஆம்ஸ்ட்ராங்கோட மறுபக்கத்தை யோசித்து பார்க்கணும். மறுபக்கம் ரொம்ப கேவலமானது, அதை புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து கொலை பண்ணியிருக்காப்புல, அந்த கொலைக்கு தான் அவரை போட்டு தள்ளியிருக்காங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஒரு பெரிய சமூக நீதி யார் ரத்த கண்ணீர் வடிக்கிறாப்புல? யார் போய் ரஞ்சித் வந்து ரத்த கண்ணீர் வடிக்கிறாப்புல ஆம்ஸ்ட்ராங் செத்ததுக்கு. இந்த வீணா போனவன் இருக்கான் பாருங்க, மாரி செல்வராஜ் இயக்குனர், அவன் தீபக் பாண்டியன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தவர்கள், தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அவன் போய் மாரி செல்வராஜ் போய் இப்போ யாருக்கு ஆம்ஸ்ட்ராங் போய் அஞ்சலி செலுத்துறாப்புல. போய் எல்லாம் அவரை போய் பார்த்தா ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்தா ஒரு பெரிய தியாகி மாதிரி. இனி அடுத்து ஆம்ஸ்ட்ராங்க்கு சிலை வச்சுருவாங்க, ஆம்ஸ்ட்ராங்க்கு மணிமண்டபம் கட்டுவாங்க, ஆம்ஸ்ட்ராங் பற்றி குறும்படம் வெளியிடுவாங்க. ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு பெரிய தலைவர் மாதிரி அம்பேத்கருக்கு அடுத்தாப்புல தமிழ்நாட்டில் கொண்டு வராங்க, அப்படி தான் கொண்டு வருவாங்க. இதனால் ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்து தேவேந்திர குல வேளாளர்கள் நிறைய கற்றுக்கணும். நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணாப்புல அதே மாதிரி நீங்களும் நிறைய சட்டப்படிப்பு படிப்பதற்கு மாணவர்களை சட்டப்படிப்பு படிக்க வைங்க, வழக்கறிஞர் ஆக்குங்க, நீங்களும் வழக்கறிஞர் ஆகுங்க. ஏதாவது ஒரு தேசிய கட்சியில் மாநில கட்சியில் சேர்ந்து முக்கிய பொறுப்புக்கு வாங்க. சும்மா அந்த கிளை செயலாளர், துணை செயலாளர், இணை செயலாளர் அப்படி இல்லாமல் கட்சியில் சேர்ந்தீங்களா அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு வரணும். அதுதான் உங்களுடைய டார்கெட். கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர், அந்த டார்கெட்டுக்கு வரணும். கட்சியில் நீங்கள் தான் பொறுப்புக்கு வரணும். அந்த டார்கெட்டை வச்சு நீங்கள் செயல்படுங்க. அவர் எப்படி வார்டு கவுன்சிலர் போட்டியிட்டு ஜெயிச்சாப்புல சுயேட்சையா, அதே மாதிரி நீங்கள் போட்டியிட்டு சுயேட்சையாக ஜெயிங்க. அவர் எப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணி சமூக விரோத செயல்கள் பண்ணி ஆம்ஸ்ட்ராங் பணம் சம்பாதிச்சாப்புல, நீங்களும் பணம் சம்பாதிங்க. யார் கட்ட பஞ்சாயத்து பண்ணல? யார் யோக்கியமாக பணம் சம்பாதிக்கல சொல்லுங்கள்? ஆம்ஸ்ட்ராங் கட்ட பஞ்சாயத்து பண்ணலையா? திருமாவளவன் வர பணம் கட்ட பஞ்சாயத்தில் வர பணம் தானே? செல்வ பெருந்தகை கட்ட பஞ்சாயத்து பண்ணலையா? மம்தா பானர்ஜி மேற்கு வங்காள முதலமைச்சர், அவங்க ரொம்ப யோக்கியமானவங்கன்னு சொல்கிறாங்க. கட்சி நடத்துறதுக்கு பணம் எங்கேருந்து வருது அவருக்கு? அவங்களுக்கு பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டர் கொடுக்குற கமிஷனு, எல்லா கான்ட்ராக்டர் கொடுத்த கமிஷனு, தொழிலதிபர்கள் கொடுத்த பணம், அதை வச்சு தான் அவங்க கட்சி நடத்துகிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் யோக்கியமானவர் சொல்கிறோம், அவர் மேலே இன்றைக்கி அரசு மதுபான கொள்கை ஊழல், அவங்க மேலேயே ஊழல் கேஸ் இருக்குது. அவங்க கட்சி நடத்துகிறாப்புல சாதாரண விஷயமா? 100 கோடி இல்லாமல் கட்சி நடத்த முடியுமா? அந்த 100 கோடி எங்கே வருது? இந்த மாதிரி சமூக விரோத செயல்கள், கமிஷன், பப்ளிக் பிடபிள்யூ கான்ட்ராக்டர்ஸ் கமிஷன், இதை வாங்கி தானே கட்சி நடத்துகிறாங்க. எந்த அரசியல்வாதி யோக்கியமானவன் சொல்லுங்கள்? தான் யோக்கியமானவன் சொல்லி தனிச்சு நின்று தன்னுடைய சொந்த காசை போட்டு கட்சி நடத்திருக்கான்னு சொல்லி எந்த அரசியல்வாதியாவது சொல்லுங்கள்? வெளிநாட்டிலேருந்து காசு வாங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் மட்டும் ஏன் அப்படி இருக்கீங்க? நீங்களும் தேவேந்திர குல வேளாளர்கள் அவங்க பண்ணுற மாதிரி பண்ணுங்க. எல்லாம் அரசியலுக்கு வாங்க. தேவேந்திர குல வேளாளர் அரசியலுக்கு வாங்க. ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்து நிறைய கற்றுக்கோங்க. கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. சும்மா போட்டுக்கிட்டு நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் அந்த இயக்கம் இந்த இயக்கம் சொல்லிட்டு சும்மா குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டாதீங்க. ஒருத்தனை ஒருத்தனை போட்டு தள்ளாதீங்க. இன்றைக்கி தீபக் பாண்டியனே வந்து தேவேந்திர குல சமுதாய தலைவர்களே ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, அது நம்ம தேவேந்திர குல வேளாளர்களே கருப்பு ஆடுகள் நிறைய இருக்குது. தீபக் பாண்டியன் படுகொலை சாதிய படுகொலை அல்ல, அது வந்து கூலி போட்டாலாம் ரவுடி விஷயத்தில் கொலை செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அவங்க பெரிய என்னமோ யோக்கியமாக இருக்க மாதிரி அவங்க சொல்கிறாங்க. தீபக் பாண்டியன் சமூக போராளி, ஒரு சமூக நீதி போராளி, அதை முதல் புரிஞ்சுக்கணும். அதனால் தேவேந்திர குல வேளாளர் ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்து நிறைய கற்றுக்கோங்க. அரசியலுக்கு வாங்க, தயவு செஞ்சு அரசியலுக்கு வாங்க. கேட்குறேன், தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லிட்டு அந்த இயக்கத்துக்குள்ளே குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டாதீங்க. எல்லா அரசியல் கட்சியிலையும் சேர்ந்து உறுப்பினராகி முக்கிய பொறுப்புக்கு வாங்க. அரசியல் விடுதலை தான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் விடுதலை.